உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சரியாக இருக்கா? புதுசாக என்ன வாங்கலாம்? இது வரைக்கும் நீங்கள் பண்ண முதலீடுகளை எப்படி இன்னும் ஒரு பெட்டர் வேல செலுத்தலாம்? அடுத்தது என்ன செய்யலாம்? இப்போ இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்? இப்படி பல கேள்விகள் உங்கள் மைண்டில் வரும். அந்த கேள்விகளுக்கு நான் விடையை தருகிறேன். ஏஎம்ஏ என்ற இந்த ஒரு வசதி மூலமாக இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். இந்த நம்பரில் வாங்க, உங்கள் கேள்விகளை கேளுங்க, நாம் பேசுவோம். Stock Investment பண்றதுனால என்ன பயன்? இத்தனை கோடி பேர் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே கடந்த மூணு நாலு வருஷத்தில் வந்திருக்காங்க. என்ன பயன் ஒருத்தருக்கு ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வந்தால் கிடைக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்பை செட் பண்ணுறது தான் ஒவ்வொரு இன்வெஸ்டருக்கும் ஆரம்ப புள்ளி. இப்போது நான் உங்களுக்கு அஜெண்டா செட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன், வாங்க ஜாலியாக வாங்கி விடுங்க, கொஞ்சம் காசு பாருங்கள், அதை நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன்னாக்கா நான் உங்களை எந்த டைரக்ஷனில் கொண்டு போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் சிம்பிளாக புரிஞ்சுக்கங்க. ஓகே, ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஒரு லோவர் லெவல் ஆஸ்பிரேஷனை ஃபில் பண்ணலாம். அதாவது அப்பப்போ க காசு சம்பாதிக்கிறது அப்படிங்கிற ஒரு லோவர் லெவல் ஆஸ்பிரேஷனை ஃபில் பண்ணலாம். அல்லது நிறைய பணம் சேர்த்து ஒரு செல்வந்தராக ஆவது அப்படிங்கிற ஒரு ஹையர் லெவல் ஆஸ்பிரேஷனை ஃபில் பண்ணலாம். எது சரியான தேர்வு? ஆப்வியஸாக ஹையர் லெவல் ஆஸ்பிரேஷன் தான் பெட்டர் தேர்வு. அது ஏன்னு நான் உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நைன்டீன் நைன்டி த்ரீல ஒரு லட்ச ரூபாயை ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமில் போட்டுட்டு அங்கேருந்து நூற்றி ஐம்பது மடங்கு நூற்றி எண்பது மடங்கெல்லாம் சம்பாதிச்சவங்க எத்தனையோ பேர். எத்தனை வருஷத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸில். அதே சந்தர்ப்பத்தில் நைன்டீன் நைன்டி த்ரீல ஒன் லேக் ருபீஸை மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தவங்க சுத்தமாக தொடச்சிட்டு வெளியே போனதும் வரலாறு. இப்போ வந்த மாதிரி கோடிக்கணக்கான பேர்லாம் அந்த காலகட்டத்தில் வரல. சில லட்சம் பேர் தான் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாங்க நைன்டி த்ரீல. அந்த சில லட்சம் பேர்லேயே சில ஆயிரம் பேர் தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் சர்வே ஆகிருப்பாங்க. பாக்கி எல்லாருமே பணத்தை இழந்துட்டு வெளியே போயிட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொஞ்சம் பணம் சம்பாதிக்கணும், அப்பப்போ காசு பார்க்கணும், டெய்லி காசு பார்க்கணும், வாங்கிட்டு இவ்வளோ ஏறுனா வித்துடணும், கொஞ்சம் காசை வச்சுட்டு நிறைய வணிகம் பண்ணணும். இப்படி சில குறிக்கோள்களோடு ஸ்டாக் மார்க்கெட்டில் பயணித்தவர்கள் மார்க்கெட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். வேறஸ் இதுக்கு கான்ட்ராஸ்டாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டு இருபத்தஞ்சி வருஷம் உட்கார்ந்துருந்தவங்களுக்கு செல்வம் நிறைவாக கிடைத்தது. யாராவது ஒரு லட்சத்தை போட்டுட்டு ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் பண்ண முடியுமா சொல்லுங்கள்? ஈஸியாக அது ரேராக ரியல் எஸ்டேட்டில் நடந்துக்கிட்டு இருந்து இன்றைக்கி ஒரு லட்சத்தை போட்டு யாராலையும் அந்த பணத்தை இனிமேல் சம்பாதிக்க முடியாது. அதனால தான் எல்லாரும் ஸ்டாக் மார்க்கெட்டையே வரோம். ஏன்னா ரியல் எஸ்டேட் என்பது பெரிய பணத்தை போட்டு பெரிய பணம் பண்ணக்கூடிய ஒரு தொழில் ஆயிடுச்சு. கொஞ்சம் பணத்தை போட்டு நிறைய பணம் சம்பாதிக்கிற ஒரே இடம் இன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட் தான் அப்படின்ற காரணத்தினால தான் எல்லாரும் இங்கே வராங்க. ஸோ இந்த short term result, trading profit, உடனடி ரிசல்ட் தேடி போகிறவங்க ஒரு பக்கம், பொறுமையாக ரொம்ப நாள் வெயிட் பண்ணி அந்த ரிசல்ட்டுக்காக காத்திருக்க தயாராக இருப்பவர்கள் இன்னொரு பக்கம். நீங்கள் எந்த பக்கம் இருக்கணுங்கிறது ரொம்ப ஆப்வியஸான சாய்ஸ். ஸோ நீங்கள் லாங் டேர்மாவும் நோக்கி உங்களுடைய டெசிஷன் மேக்கிங்கையும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் செலுத்துனீங்கனாக்கா, சரியான தேர்வுகளோடு நீங்கள் பயணித்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் வேறு எந்த சொத்து வகையிலையும் கிடைக்காது, வேறு எந்த ஸ்பெக்குலேஷன்லையும் கிடைக்காது, வேறு எந்த வழியிலையும் கிடைக்காது. அதனால தான் ஸ்டாக் மார்க்கெட் ஒரு பர்சனுடைய லைஃப்பில் செல்வத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு இடம். ஆனால் அது அழிக்கக்கூடிய இடம் கூட என்பதை நம்ம மறுக்கவும் கூடாது, மறக்கவும் கூடாது. இன்னைக்கு இந்த டாப்பிக்கை பேசுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது என்னன்னா, ஒவ்வொருத்தரும் இன்னைக்காவது ஒரு பெரிய கோலை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தவறான பாதையில் போக மாட்டீங்க. இப்போ அங்கே இருந்தால் கூட வெளியே வந்துடுவீங்க. இதில் ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் தவறான பாதையில் தான் இருக்காங்க. அது என்ன பாதை? ஈஸி மணி பண்ணுறது, ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறது, கண்ணை மூடிக்கிட்டு ஆப்ஷன் விற்கிறது, நிறைய ஷார்ட் டேர்ம் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி ஸ்விங் ட்ரேட் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு பணத்தை கொண்டு போய் கேம்பிள் பண்ணுறது அப்படின்ற ஒரு பாதையில் இருக்காங்க. இதில் அவங்களுக்கு பணம் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வந்திருக்கும். சில ஷேர்ஸை கோவிட் லோவில் வாங்கியிருப்பாங்க, அது எல்லாமே ஏறி நல்ல பணத்தை பண்ணி கொடுத்துருக்கும். இன்றைக்கி அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது பத்தாது, இந்த ஷேர்ஸ் எல்லாம் விற்றுட்டு ஸ்பெக்குலேட் பண்ணுவோம், ஒரே ஷாட்டில் பணக்காரன் ஆகிடுவோம்னு நினைக்கிறாங்க.
சினிமாவில் தான் ஒரே ஷாட்டில் இப்படி போவார், திரும்பி வரச்சே பணக்காரனாக வருவார். ஒரு ஒரு பாட்டிலே அவர் வந்து ஹீரோ வந்து பணக்காரன் ஆகிடுவார். ஸ்டாக் மார்க்கெட்டில் இது நடக்கவே நடக்காது. கொஞ்ச நேரம் நீங்கள் பணக்காரன் ஆகிற மாதிரி ஒரு இம்ப்ரெஷனை கொடுத்துட்டு ரொம்ப சீக்கிரம் உங்களை கீழே கொண்டு போயிடும். அதுதான் மார்க்கெட் நைன்டி நைன் பர்சன்ட் பீப்புளுக்கு பண்ணியிருக்கிற ஒரு அனுபவம். அதுதான் மார்க்கெட் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த ஷார்ட் டேர்ம் ஓரியன்டேஷனில் இருக்கிறவங்க அதுலேருந்து இன்றைக்கி வெளியே வந்தால் தான் அவங்க கையில் இருக்கிற பணத்தையாவது அவங்களால காப்பாற்றிக்க முடியும். சார், இவ்வளோ டெக்னிக் இருக்குது, இவ்வளோ பேர் இவ்வளோ பேசுகிறாங்க, இந்த டெக்னிக்கெல்லாம் வந்து ஏன் ஒருத்தரை வந்து பணக்காரன் ஆக்காதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு நியாயமான ஒரு டவுட் வரலாம். இதுக்கு சில விளக்கங்களை இந்த இடத்துல கொடுக்க வேண்டியிருக்கு. ஒன் வே மேலே போகிற மார்க்கெட் அல்லது ஒன் வே கீழே வர மார்க்கெட். இந்த ஒன் வே மார்க்கெட்டில் டெக்னிக் எல்லாமே எடுபடும். ஆனால் இன்றைக்கி மார்க்கெட் வந்து ஒன் வே மார்க்கெட்டிலிருந்து வெளியேறி டூ வே மார்க்கெட் ஏற்ற இறக்கங்களை காணக்கூடிய ஒரு சந்தையாக மாறிச்சுன்னாக்கா நிறைய பேர் பணத்தை லூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பணம் பண்ணுறது ஈஸி ஒன் வே மார்க்கெட்டில், ஆனால் அப் அண்ட் டவுன் இருக்கிற மார்க்கெட்டில் பணத்தை இழக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒருத்தர் தன் லைஃப்பில் வெல்த் கிரியேஷனில் ஏதாவது சாதிக்கணும்னா பணத்தை இழக்கக்கூடாது அப்படின்ற முதல் தீர்மானத்தை அவங்க மைண்டில் உருவாக்கிக்கணும். வேணும்னா அவங்க ஒரு ரெண்டாவது தீர்மானத்தையும் உருவாக்கிக்கலாம். அது என்னென்னா, முதல் தீர்மானத்தை மறக்கவே கூடாது அப்படிங்கிறது. இதை நான் சொல்லலை, வாரன் பஃபெட் சொல்கிறாரு. ட்ரேடிங் பண்ணுறவங்க இந்த தீர்மானமே இல்லாமல் தங்கள் இஷ்டத்துக்கு என்ன வேணால் செஞ்சு சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதுதான் அவங்களுக்கு ஏதோ ஒரு பாயிண்டில் ஒரு மிகப்பெரிய டிராபேக்காக அமைஞ்சு அவங்கள கவுத்துருது. ஸோ ஸ்பெக்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறது, ஷார்ட் டேர்ம் கெயினை தேடி போகிறது, இது நிச்சயமாக இன்னைக்கு ஒருத்தர் தவிர்த்தாங்கனாக்கா அதே பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸில் ஸ்டெடியாக இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகம் டிஸ்டர்ப் பண்ணாமல் காம்பவுண்ட் பண்ணியே நீங்கள் நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியும். ட்ரேட் பண்ணும்போது நீங்கள் காம்பவுண்டிங்க்கு எதிர்மறையான பல விஷயங்களை செய்கிறீங்க. ஆனால் ட்ரேடிங்கை பண்ணாமல் இருக்கும்போது நீங்கள் அதையே காம்பவுண்டிங்கான ஒரு பேசிக் ஸ்ட்ரென்த்தாக மாற்றி விடுகிறீர்கள். இதுதான் ஒரு சிம்பிளான பாயிண்ட். இதுதான் ஸ்டாக் மார்க்கெட் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பயன். இந்த பயனை விட்டுட்டு எதற்காக கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டியில் இவ்வளவு பேர் இன்டல்ஜ் பண்ணோங்கிறது தான் இங்கே கொஸ்டின். அந்த ஆக்டிவிட்டி அவசியமாங்கிறது தான் இங்கே கொஸ்டின். ஏன்னா காம்பவுண்டிங்ன்றது மிக மிக முக்கியமான ஒரு லைஃப் சேஞ்சிங் ஆஸ்பெக்ட். உதாரணம் சொல்கிறேன்.
ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பேக் சில ஆயிரம் ரூபாயோட மார்க்கெட்டுக்கு வந்தவங்க கிட்ட இன்னைக்கு கோடிக்கணக்கான ரூபாய் இருக்குது. அவங்க எந்த கார் வேணால் வாங்கலாம், எந்த ஃபோன் வேணால் வாங்கலாம், எங்கே வேணால் வீடு வாங்கலாம், உலகத்தில் எங்கே வேணால் Business கிளாஸில் போகலாம், எங்கே வேணால் ஹாலிடே பண்ணலாம், என்ன மாதிரி க்ளோத்ஸ் வேணால் வேர் பண்ணலாம், லைஃப் ஸ்டைலை எப்படி வேணால் லீட் பண்ணலாம். இதெல்லாம் இந்த நபர்களுக்கு யார் கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா stockmarket தான் கொடுத்தது. ஏன் கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் மட்டுமே பண்ணதுனால கொடுத்தது. இன்வெஸ்ட்மெண்ட் மட்டுமே பண்ணதுனால எப்படி அவங்களுக்கு இவ்வளோ ரிட்டர்ன் கிடைச்சிது அப்படின்ற கேள்விக்கான எளிதான விடை காம்பவுண்டிங் அவங்களுக்கு அந்த பெரிய வளர்ச்சியை தேடி கொடுத்தது. என்ன சார் இந்த காம்பவுண்டிங்? காம்பவுண்டிங் அது வேற ஒன்றும் இல்லை. வருஷா வருஷம் நிறுவன வருவாய் ஒரு குறிப்பிட்ட அளவு உயர்கிறது, பத்து பர்சன்ட் வச்சுப்போம். நிறுவன லாபம் வருஷா வருஷம் அதிகரிக்கிறது, எவ்வளவு? ஒரு பதினஞ்சு பர்சன்ட்னு வச்சுப்போம். பத்து பர்சன்ட் வருவாய்க்கு பதினஞ்சு பர்சன்ட் லாப வளர்ச்சி இருந்ததுனாக்கா ஒரு நிறுவன மதிப்பு அந்த லாப வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி கூடிக்கிட்டே போகும். இதில் நிறுவன மதிப்பு சில நேரங்களில் இருக்க வேண்டிய நியாயமான மதிப்பை விட வெகுவாக குறைவாக இருக்கும். அந்த குறைவான நிறுவன மதிப்பு இருக்கக்கூடிய காலத்தில் இவங்கெல்லாம் அந்த சொற்ப பணத்தை வச்சுக்கிட்டு ஸ்டாக்கை வாங்கிட்டு ஒன்றும் பண்ணாமல் சும்மா இருந்ததுனால என்ன ஆச்சுனாக்கா அந்த நிறுவன மதிப்பு லாப வளர்ச்சியை விட அதிகமான வேகத்தில் கூடிச்சு. அப்போ என்ன ஆகுது, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் சேல்ஸ் குரோத் ரேட்டான பத்து பர்சன்டோட அதிகமாக இருக்கும், ப்ராஃபிட் ரேட் குரோத்தான பதினஞ்சு பர்சன்ட்டை விட கூட இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ இருபது, இருபத்தஞ்சி, முப்பது பர்சன்ட்னு நிறுவன மதிப்பு கூடிக்கிட்டே போகும். அப்படி கூடும்போது உங்கள் பணம் இன்னும் வேகமாக டபுள் ஆகும். பல பேருக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவைலாம் சில காலகட்டங்களில் பணம் டபுள் ஆயிருக்கு. இன்ஃபேக்ட் அஞ்சாறு வருஷத்துக்கு அதிக ரிட்டர்ன் கொடுக்காம அதுக்கப்புறம் வந்த நாலு வருஷத்தில் மூணு நாலு வருஷத்தில் எட்டு மடங்கு பத்து மடங்கெல்லாம் ஸ்டாக்ஸ் வந்து மதிப்பு கூடியிருக்கின்றன. அப்படி கூடும்போது யார் அதோட பயணிக்கிறாங்களோ அவங்களுக்கு செல்வம் வெகுவாக கூடுகிறது. இதில் எனக்கு ஸ்டாக்கே செலக்ட் பண்ண தெரியாதுன்னே வச்சுப்போமே, நான் சரியான ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு ப்ளூ சிப் ஃபண்டு அல்லது ஒரு ஃப்ளெக்ஸி கேப், நல்ல ஃபண்ட் மேனேஜர்ஸ் ரொம்பவும் அறிவுபூர்வமாகவும் நியாயமாகவும் நேர்மையாகவும் மேற்பார்வை செய்யக்கூடிய ஃபண்ட் மேனேஜர்ஸ்ட்டு அந்த பணத்தை கொடுத்து வைக்கும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக இந்த காம்பவுண்டிங்கை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்றாங்க.
ஸோ ஸ்டாக்ல பண்ணக்கூடிய தவறுகள் எல்லாமே தவிர்க்கப்படுகின்றன. ட்ரேடிங்கில் பண்ணக்கூடிய இழப்புகள் முழுவதும் தவிர்க்கப்படுகின்றன. இது எதுவுமே பண்ணாமல் ஒரு போரிங் லைஃப்பில் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி காம்பவுண்ட் பண்ணி அந்த போர்ட்ஃபோலியோ ஆஃப் ஸ்டாக்ஸ் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும்போது, லாப வளர்ச்சி அதிகமாக இருக்கும்போது, அந்த நிறுவன மதிப்பு குறைவாக இருக்கும்போது வாங்கிய அந்த யூனிட்ஸ் மூலமாக இன்னும் வேகமாக பணத்தை பெருக்க முடியும். இது stockmarket ஒரு இடத்துல மட்டும்தான் இன்னைக்கு ஈஸியாக அதை ஒரு நடுத்தர வர்க்கத்தினர் செய்ய முடியும். அதனால தான் இத்தனை பேர் இங்கே வந்து சேர்ந்துருக்காங்க. ஆனால் நிறுவன மதிப்பு வளர்ச்சி என்பது ஆட்டோமேட்டிக் கிடையாது. சில நேரங்களில் நிறுவன மதிப்பு இருக்க வேண்டியதோட அதிகமாக இருக்கும், இப்போ இருக்கிற மாதிரி. அப்போ என்ன பண்ணணும்? நிறுவன மதிப்பு எங்கெல்லாம் சாதகமாக இருக்கோ அந்த இடத்துல மட்டும் இன்வெஸ்ட் பண்ணணும், மற்ற இடங்களில் தவிர்க்கணும். இந்த ஒரு சிம்பிளான பிரின்சிபல் தான் நான் உங்களை micro cap, S M E, small cap, I P O இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியவைன்னு சொல்கிறதுக்கான மூல காரணம். அதே சமயத்தில் நான் ஏன் லார்ஜ் கேப் வாங்கலாம்னு நான் இத்தனை நாளாக சொல்லிட்டு இருக்கேன்னா, அங்கே வந்து நிறுவன மதிப்பு இருக்க வேண்டியதை விட கொஞ்சம் தான் அதிகமாக இருந்தது. இன்றைக்கி அங்கேயும் கொஞ்சம் ஏறிடுச்சு. அப்போ என்ன பண்ணணும்? இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டாகர் பண்ணணும். ஒரே நேரத்தில் எல்லா பணத்தையும் போட்டுறக்கூடாது. ஒரு ஆறு மாதத்துக்கு தள்ளி போடணும், அல்லது ஒரு வருஷத்துக்கு தள்ளி தள்ளி போடணும், மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னாக்கா, நிறுவன மதிப்பு மறுபடியும் ஒரு ஃபேவரபிள் ஜோனுக்குள்ளே வரும்போது நீங்கள் நிறைய வாங்க ஆரம்பிப்பீங்க. ரொம்ப ஃபேவரபிள் ஜோன் வரும்போது இன்னும் அதிகமாக வாங்குவீர்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை, மார்க்கெட்டுக்கிட்ட விட்டாலே போகிறோம். Economy க்ரோ ஆகும்போது, நிறுவன வளர்ச்சி நல்லா இருக்கும்போது, லாப வளர்ச்சி நிறுவனத்தில் அதிகமாக இருக்கும்போது நிறுவன மதிப்பு கூடி உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுத்து விடும். இதுதான் stockmarket நமக்கு செய்யக்கூடிய வேலை. இந்த வேலையை நம்ம வேணான்னு சொல்லிட்டு நான் டெய்லி ஒரு வேலை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வாங்கி விற்றீங்கனாக்கா, நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் செய்ய வேண்டிய வேலையை செய்ய தவறிவிட்டு செய்யக்கூடாத வேலையில் உங்கள் முழு நேரத்தையும் நீங்கள் செலுத்த போகிறீங்க, உங்கள் முழு கவனத்தையும் செலுத்த போகிறீங்க. இதில் எது சரியான தேர்வு அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நீங்கள் எந்த தேர்வை எடுத்தீங்க, அந்த தேர்வுனால உங்களுக்கு என்ன பயன் கிடைத்தது, என்ன மாதிரியான பாதிப்புகள், எப்படி நீங்கள் அதிலிருந்து வெளியே வர போகிறீங்க, எங்கே உங்களுக்கு சேஃப்டி தெரியுது, இது எல்லாத்தையுமே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எழுதணும். அதன் மூலமாக நீங்கள் மற்றவங்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும். நாமும் அதை பார்த்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை புரிந்து கொள்ள உங்கள் கமெண்ட்ஸ் வந்து டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். stockmarket என்னை போன்ற பலருக்கு வெல்த் கிரியேட் பண்ணுறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மாக அமைந்தது. நமக்கு பின்புலம் இல்லைனாலும் சரி, அதிக கேபிட்டல் இல்லைனாலும் சரி, மார்க்கெட்டில் சரியான நேரத்தில் கன்விக்ஷனோடு இன்வெஸ்ட் பண்ணி ரொம்ப நாளைக்கு பயணிப்பது என்ற அடிப்படை விஷயத்தை பண்ணாலே நம்மளால் வெல்த்தை கிரியேட் பண்ண முடியுது. வேறு எந்த துறையிலுமே தனித்துவம் நமக்கு அதிகம் இல்லை என்றாலும் ஜெயிப்பதற்கு இது போன்ற வாய்ப்பு எங்கேயுமே கிடைக்காது. ஒரு ஓவியன்னா நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஆர்டிஸ்டாக இருந்தால் தான் உங்களுக்கு பணம் சம்பாதிக்க முடியும். ஒரு மியூசிஷியன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராடினரி மியூசிஷியனாக இருந்தால் தான் நீங்கள் பணம் சம்பாதிக்க முடியும். ஒரு சேல்ஸ்மேனாக இருந்தால் நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ராடினரி சேல்ஸ்மேனாக இருந்தால் தான் நீங்கள் நிறைய விற்க முடியும். ஆனால் ஒரு இன்வெஸ்டர்னால் ஒரு டிசிப்ளின்டான கண்டென்டடான பர்சனாக இருந்தாலே போதும், ஒரு சராசரி நபரால் அது செய்ய முடியும். அதற்கான ஈகோ சிஸ்டம் இன்றைக்கி இங்கே இருக்குது. அது மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கலாம், இடிஎஃபாக இருக்கலாம், ஸ்டாக்ஸாக இருக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. அது தெரியாதவங்க கூட எப்படி செய்யணும்னு தெரியாத ஒரு சராசரி பர்சனுக்கும் இன்றைக்கி அட்வைசர்ஸ் இருக்காங்க. எத்தனையோ பேர் இதை வந்து எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுன்னு ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஈகோ சிஸ்டம் வேறு எந்த அசெட் கிளாஸ்லையும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு பொருளாதார வாய்ப்பும் வேறு எந்த அசெட் கிளாஸ்லையும் கிடையாது. அதனால தான் ஸ்டாக் மார்க்கெட் மூலமாக ஒருத்தர் எட்ட வேண்டிய உயரத்தையும் அடைய முடியும், அதை கடந்தும் ஒரு உயரத்தை சென்றடைய முடியும். அப்படிப்பட்ட ஒரு உயரத்தை எப்படி அடைவது என்பதை தொடர்ந்து பேசுவோம், இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.